Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம முளைக்கீரை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஊத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஊத்தப்பம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் முளைக்கீரை. முளைக்கீரை பார்த்திங்கன்னா தண்டு எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு அந்த கீரையை நல்லா கழுவிட்டு அரிஞ்சு எடுத்துக்கணும். அந்த கீரை ஒரு கைப்பிடி அளவு. பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கப், தோசை மாவு மற்றும் எண்ணெய். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்மளை உயரமாக வளர வைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. வளரக்கூடிய குழந்தைகளுக்கு 40 நாளைக்கு இதை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தால் அவங்க ஹைட்டாக வளருவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தோசை மாவில் சேர்த்தலாம். அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்ச கீரையை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கீரையை வதக்கிறதுக்காக திரும்பவும் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். முளைக்கீரையை சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல உள்ள பித்தம் நீங்கும். வயிற்றில் அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடலில் உள்ள புண்களும் சீக்கிரமாக ஆறிடும். ஜீரகத்தை நெய்யில் வறுத்துட்டு அதை முளைக்கீரையோடு சேர்த்துட்டு அதில் சில மிளகாய் வத்தலெல்லாம் கிள்ளி போட்டுட்டு தண்ணியில் ஊற்றி வேக வச்சு அந்த சாறை மட்டும் வடித்து சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லா வகையான காய்ச்சல், ஜுரம் எல்லாமே சரியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் இது கண்ணுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. காச நோயால் வரக்கூடிய காய்ச்சலுக்கு கூட இந்த கீரை ரொம்ப நல்லது. இருமல், தொண்டை புண் இருந்தாலும் எல்லாத்தையுமே இந்த கீரை சரி செய்யும். கீரை நல்லா வேகிறதுக்காக இதில் தண்ணி லைட்டாக தெரித்து வேக வச்சுக்கலாம். மூலம் சம்பந்தமான நோய்களுக்கும் இந்த கீரை ரொம்ப நல்லது. மூல நோய் இருக்கிறவங்க இந்த கீரையோட துத்தி கீரையை சேர்த்து பாசிப்பருப்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தால் அனைத்து வகையான மூலமும் சரியாகும். மலச்சிக்கல், அஜீரண கோளாறு இதுவும் சரியாகும். சில பேருக்கு பசி உணர்வே இருக்காது. அந்த மாதிரி பசி உணர்வே தெரியாதவங்க இந்த முளைக்கீரையோட மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லா பசி எடுக்கும். நாக்கில் ருசிப்பு தன்மையும் அதிகமாகும். இந்த கீரையில் அடை கூட செய்யலாம். இந்த கீரையை வச்சு வடையும் செய்யலாம். இப்போ இந்த கீரை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதையும் நம்ம தோசை மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து தோசைக்கல்லை கடாயில் வச்சு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் ஊத்தப்பம் சுட்டு எடுத்துடலாம்.
இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊத்தப்பத்தை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். கீரை சேர்க்கறதுனால நம்ம அது ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம தோசைக்கல்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்த ரவுண்டுக்கு ஊத்தப்பம் சுட்டலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முளைக்கீரை ஊத்தப்பம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.